எப்படியாவது காப்பாத்து என் சகோதரன் இருக்கிறார் அவனை வச்சுக்க என்னையே காப்பாற்றி விடு சொந்த பந்தங்கள் எல்லாம் இருக்கிறான் என்னையா அரவணைத்து என்னை எல்லாம் எத்தனை விதமான விஷயங்கள்ல காப்பாற்றி என்னுடைய சொந்த பந்தங்கள் எல்லாம் இருக்கிறாங்க அவளை வச்சுக்க என்னையே காப்பாற்றி இல்ல இந்த உலகத்துல உள்ள அத்தனை பேர்களையும் வச்சுட்டு என்னையை காப்பாத்திருக்கேன் சொல்லுவாங்க வேதனையினுடைய அந்த கடுமை ஒண்ணுமே செய்ய முடியாது அதனால தான் அல்லாஹால சொல்லுகிறார் அந்த நாளையில் ஒருவன் தன்னுடைய சகோதரனை விட்டு தன்னுடைய பிள்ளையை விட்டு தாயை விட்டு மனைவியை விட்டு எல்லாரையும் விட்டு மிரண்டு விடுவான் தன்னுடைய நிலைமை என்ன ஆகும் என்று எண்ணிக்கொண்டிருப்பான் அவ்வளவு கடுமை அலாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்து அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்படையனும் ஆகிய எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு புகழ் அனைத்தும் முறித்து அகிலத்திற்கு ஒரு அருள் கொடையாம் அன்னலம் பெரும் மகனார் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் சொல் செயலினை தவறாது பின்பற்றி எழுகிய நல்லற மற்றும் நாம் அனைவர்கள் மீதும் எல்லாமல்ல அல்லாஹுவின் ஒற்றா பெருங்கரணை எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே எல்லாமுள்ள அல்லாஹுத்தாலா இவ்வுலகத்தில் மனிதன் எப்படி நடக்க வேண்டும் எப்படி வாழ வேண்டும் என்பதை நினைவூட்டும் விதமாக அவனுடைய வேதத்தில் பல அறிவுரைகளை அல்லாஹ் கூறியிருக்கிறான் நபிகள் பெருமகனார் சல்லாஹ் அலை வசல்லம் அவர்களும் நமக்கு பல அறிவுரைகளை சொல்லியிருக்கிறார்கள் ஆனால் பெரும்பான்மையான மக்கள் அல்லாஹினுடைய வழிகாட்டுதலையும் அவன் தூதரினுடைய வழிமுறைகளையும் பெரும்பாலும் பின்பற்றுவதில்லை இது போன்ற மக்களுக்கு மறுமை நாளை நினைவூட்டும் விதமாக இந்த உலகத்தில் பல நிகழ்வுகளை அல்லாஹு செய்து காட்டுகிறார் அதை கொஞ்சம் நாம் சிந்தித்து பார்த்தால் நிச்சயமாக மறுமையினுடைய வாழ்க்கைக்காக இவ்வுலகத்தில் அல்லாஹ் காட்டிய வழிமுறைகளை நாம் பின்பற்றிவிட்டிருப்போம் இப்பொழுது நாம் சந்தித்திருக்கக்கூடிய காலம் கோடை காலம் இந்த கோடை காலத்தினுடைய வெப்பம் நம்மை பெரிய அளவில் பாதிக்கிறது தெருவிலே நடந்து போக முடிவதில்லை வீட்டில் ஒரு நிம்மதியாக உறங்க முடிவதில்லை ஆடைகளை சரியாக அணிந்து போக முடியவில்லை வேவை என்று நமக்கு பெரிய தொல்லைகளை இரண்டு மூன்று மாதங்கள் இந்த வெப்பகாலம் நமக்கு கடுமையாக வாட்டி எடுக்கிறது இந்த வெப்ப காலத்தில் வரக்கூடிய இந்த கடுமையான வெப்பத்தை நினைத்து பயப்படக்கூடிய நாம் மறுமை நாளையில் அல்லாஹ் நரகம் என்று வைத்திருக்கிறானே அங்கிருக்கக்கூடிய அந்த கொடுமையான வேதனையை பற்றி நாம் சிந்தித்து பார்த்திருக்கிறோமா ஒரு சாதாரண இந்த வெப்பத்தை நம்மால் தாங்க முடியவில்லை குளிர்பானங்கள் தேவைப்படுகிறது மோர் தேவைப்படுகிறது சர்பு தேவைப்படுகிறது நம்முடைய வெப்பத்தை தணிப்பதற்காக அவ்வளவும் செய்கிறோம் அவ்வளவு கஷ்டங்களிலேயும் அதை சரிவணுவதற்கும் முயற்சிகளை நாம் செய்கிறோம் ஆனால் நரகத்தில் நரகத்திலிருந்து பாதுகாப்பதற்கு நாம் எதை செய்திருக்கிறோம் இந்த வெப்பத்தை நம்மால் தாங்க முடியவில்லை என்று சொன்னால் அந்த கொடுமையான அந்த வெப்பத்தை அந்த கொடுமையான நரகத்தை நிச்சயமாக நம்மால் தாங்கிக் கொள்ளவே முடியாது இதை நபிகள் பெருமானார் சல்லல்லாஹ் ஒலிவசல்லம் அவர்களுடைய வாழ்நாளில் நடந்த ஒரு போர்க்களத்தின் பின்னணியில் அல்லாஹாலா நமக்கு நினைவூட்டுகிறார் ஹிஜி ஒம்போதில் தபுக் போர்க்களம் நடந்திருக்கிறது அந்த போர்க்களம் மற்ற போர்க்களங்களை விட ஒரு வித்தியாசமான மிக கடுமை நிறைந்த ஒரு போர்க்களம் அதனால்தான் அந்த போர்க்களத்திற்கு ஹஸ்வத்துல் உஸ்ரா கடுமை நிறைந்த போர் என்று சொல்வார்கள் எந்த ஒரு போர்க்களமும் நம்ம டூர் போன மாதிரி இருக்க அதுலேயும் கொடுமைகள் கடுமைகள் இழப்புகள் எல்லா போர்க்களங்களிலேயும் இருக்கும் ஆனால் இதையே அப்படி சொல்கிறார்கள் மற்ற போர்க்களங்களை விட கடுமை நிறைந்தது ஷஹீப் புகாரி நீங்கள் பார்க்கலாம் நபிகளார் அது எந்த நேரத்தில் போகிறார்கள் அதுவன் கசீரா நபிகளார் அவர்கள் கடுமையான வெப்பம் நிறைந்த அந்த காலத்தில் தூரமான ஒரு பயணமாக அவர்கள் அங்கே செல்கிறார்கள் போற வழிகள் எல்லாம் கண்ணும் மண்ணும் நிறைந்த மரம் செடிகள் இல்லாத பகுதிகள் விரோதிகள் எதிரிகள் அதிகமானவர்கள் இவர்களை சந்திப்பதற்காக தபுக்கை நோக்கி நபிகள் பெருமானார் அவர்கள் செல்கிறார் கடுமையான வெப்பம் தூரம் அதிகம் நபிகளாருடைய மற்ற போர்க்களங்கள் பார்த்தால் பதில் மதினாவில் பக்கத்தில் தான் இருந்தது உகது பக்கத்தில் தான் இருந்தது ஹைபர் பக்கத்தில் தான் இருந்தது நீங்க தபூக்க எடுத்துக்கொண்டால் ஏறத்தாழ ஏழுநூறு கிலோமீட்டருக்கு நெருக்கமான இடம் தூரம் அவ்வளவு தூரத்தை மிக கடுமையான வெப்பம் நிறைந்த பகுதியில் அங்கே செல்கிறாரு நபிகளார் அவர்கள் இதை ரசுல்லா இல்லா அலி அவர்கள் மற்ற போர்க்களங்கள் எல்லாம் வெளிப்படையாக போரை பற்றி சொல்ல மாட்டார்கள் சாடை மாடையாக சொல்வார்கள் ஆனால் இதை மட்டும் வெளிப்படையாகவே சொன்னார்கள் ஏன்னா கடுமையான வெப்பம் இருப்பதின் காரணத்தினாலும் தூரம் அதிகமாக இருப்பதனால் எதிரிகள் அதிகமாக இருப்பதால் கண்டிப்பாக எல்லாரும் மற வேண்டும் என்பதற்காக முன்கூட்டிய தயாரிப்புகள் செய்ய வேண்டும் என்பதற்காக வெளிப்படையாக செஞ்சார் இதை முனாபிக்க்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா இவ்வளவு கடுமையான வெப்பத்தில் போய் இந்த போர்க்காலத்தில் நாம் ஈடுபட வேண்டுமா அதனால் லா தன் ஹார் இந்த கோடை வெப்பத்தில் நீங்கள் புறப்பட்டு போகாதீர்கள் குரானுடைய வசனம் அவர்கள் சொன்னதை எடுத்து சொல்கிறார் அப்ப அல்லா சொல்ல சொல்கிறான் குல் லாரு ஜகன்னு நரகத்தின் நெருப்பு இருக்கிறதே அது இதைவிடவும் கடுமையானது அவருடைய வாழ்நாளில் சந்தித்த வெப்பம் இதெல்லாம் ரொம்ப குறைவு அரபு நாடுகள் எல்லாம் பயங்கர கடுமையான வெப்பங்கள் உள்ளது இன்றும் போனவர்கள் பார்த்திருக்கலாம் கேள்விப்பட்டிருக்கலாம் அந்த கடுமையான வெப்பத்தை பற்றி அந்த கொடுமையான நேரத்தில் வெளியே நாம் போக முடியாது அவ்வளவுதான் நாம் இந்த வெப்பத்தையே தாங்க முடியாதவர்கள் அரபுலகத்தில் உள்ள வெப்பத்தை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாது நபிகளானுடைய காலத்தில் கடுமையான அந்த வெப்பம் நிறைந்த அந்த பகுதி அந்த நேரத்தில் போகாது ஏன் உணவு போக வேண்டும் என்று சொல்லும் சொல்லும்பொழுதுதான் நல்லா சொல்கிறான் இதுக்கே இப்படி சொல்கிறாயே நரகத்தினுடைய அந்த நெருப்பு இருக்கிறதே இதைவிடவும் பயங்கரமானது என்பதை எண்ணிக்கொள் அப்படின்னு அல்லாஹ் அங்கே எச்சரிக்கை செய்கிறார் இந்த எச்சரிக்கை தான் நம் அனைவர்களுக்கும் இந்த கோடை காலத்திலே எவ்வளவு வெப்பத்தை நாம் பார்த்து பயப்படுகிறோமோ அதை விடவும் அதிகமாக மறுமையில் அல்லாஹ் தரக்கூடிய அந்த வேதனையை நாம் பயப்பட வேண்டும் திருமறை குரான் பல இடங்களில் நிறைய இடங்களில் நரகத்தை பற்றி அல்லாஹ் நிறைய சொல்கிறார் பாவிகளை அல்லாஹ் நரகத்தில் போட்ட பிறகு வலா ஷராபா அதில் குளிர்ச்சியை அவர்கள் பார்க்க மாட்டார்கள் குளிர் பானத்தை பார்க்க மாட்டார்கள் வெயில் நின்றவனையே நம்ம எங்கேயாவது ஒரு தண்ணியாவது குடிப்போமா என்று நாம் இயங்குகிறோம் தண்ணீரை குடிக்கிறோம் ஆனால் அங்கே உள்ளே போட்டு விட்டால் அவனுக்கு குடிநீர் கிடைக்காது குளிர்ச்சி அழகா ஏசி எல்லாம் போட்டு குழு குழு நாம் வைத்துக் கொள்கிறோம் அந்த வெப்பத்தை தாங்குவதற்குரிய நிறைய ஏற்பாடுகளை நாம் செய்து கொள்கிறோம் அங்கே குளிர்ச்சியையும் அவன் பார்க்க மாட்டான் அவனுக்கு கொடுக்கப்படக்கூடியது இல்லா ஹமீமம் கடுமையாக கொதிக்கும் நீரையும் சீலையும் தான் அவனுக்கு கொடுக்கப்படும் படைத்த இறைவனுடைய வழிகாட்டுதலின்படி நடக்கவில்லை என்று சொன்னால் அவன் மறுமை நாளில் அவன் இந்த நரகத்தில் போட்டு தண்ணீர் தண்ணீர் என்று கதறுகின்ற அந்த நேரத்தில் கொடுக்கப்படுவது கொடுமையான தண்ணீர் அது கொதிக்கக்கூடிய தண்ணீர் வெயில்ல வந்து சில்லுன்னு இருந்தா தான் நம்மளால் என்ன செய்ய முடியாது குடிக்க முடியாது அதுவும் கொதிக்கும் நீர் கொஞ்சம் இன்னும் அடுத்த மாதங்கள் எல்லாம் வந்தால் நீங்கள் குளிக்கின்ற நேர தண்ணீரை திறந்தாலே கடுமையான வெப்பத்தோடன் வரும் நம்ம ஊற்றவே முடியாது ஆனால் வயிற்று உள்ளுக்குள்ளேயே ஊற்றும்படி அல்லாஹ் மிக கடுமையாக இருக்கக்கூடிய தண்ணீரை கொடுக்குகிறான் வெந்நீரை அல்லாஹ் கொடுக்கிறான் உள்ளே போனால் என்ன செய்யும் தெரியுமா அதையும் அல்லாஹ் சொல்கிறான் கத்தமாகும் அவருடைய குடல்களை எல்லாம் நறுக்கிவிடும் துண்டு துண்டாக அக்கிறோம் அந்த தண்ணீர் உள்ளே அமிலத்தை போன்று ஆசிட்டை போன்று உள்ளுக்குள்ளே நீங்கள் குடிக்கக்கூடிய நீர் உங்களுடைய குடல்களை எல்லாம் துண்டு துண்டாக அடித்துவிடும் தண்ணீர் தண்ணீர் அவனுக்கு கொடுக்கப்படும் அந்த தண்ணீர் முகத்தை எப்படி கோழியை சுற்றுகிறீர்களோ மீனை சுட்டு சாப்பிடுகிறீர்களோ அதனுடைய நிலை எப்படி இருக்கும்னு பாருங்க அது மாதிரி அவனுக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த தண்ணீர் முகத்தை அப்படியே விகாரமாக ஆக்கிவிடும் அவனுடைய முகத்தை கடுமையானதாக ஆக்கிவிடும் திருக்குரான் இன்னொரு இடத்தில் சொல்கிற தோள்களை எல்லாம் தனித்தனியாக கலட்டிவிடும் அவ்வளவு பயங்கரமான வெப்பம் நிறைந்த நெருப்பு அந்த நரகம் நீங்கள் இதை தாங்க முடியவில்லை அதை எப்படி நீங்கள் தாங்குவீர்கள் தான் அல்லாஹு தாலா நரகத்தினுடைய வேதனையை எடுத்து எடுத்து சொல்கிறார் அவனுக்கு கொடுக்கக்கூடிய அந்த தண்ணீர் கேட்பான் அல்லாஹ் கொடுப்பான் ஆனால் குளிர்ந்த நீரை அல்ல அவனுக்கு கொடுக்கக்கூடிய அந்த வெந்நீர் அந்த சீல் உள்ளே போகும்போது மரண வேதனையை அவன் அடைகிறான் ஏ தீகில் மௌத்து குள்ளி மகான் அமாகு அபி மயித் எல்லா புறத்தில் இருந்தும் அவனுக்கு மரணம் வந்து கொண்டிருக்கும் ஆனால் அவன் மரணிக்க மாட்டான் அல்லாஹால மரணத்தை என்ன செய்ய மாட்டான் கொடுக்க மாட்டான் உன்னை அழிக்க கூடிய நெருப்பான அந்த வேதனையை சுவைத்து பார் இந்த உலகத்துல படைத்தவனை மறைந்து அவனுடைய கட்டளையை மறந்து நடந்த நீ நல்ல குடி அல்லாஹு தால அவன் தண்ணீர் கேட்கும் பொழுதெல்லாம் கொடுக்கிறான் கொடுக்க கூடிய ஒவ்வொன்றும் அவனுடைய மரண வேதனையை கொண்டு வந்து பெரும் கஷ்டத்தை அவனுக்கு உள்ளடக்கும் நபிகளார் அவர்கள் அழகுடச் சொன்னார்கள் மறுமை நாளையில் ஒருவனுக்கு ரொம்ப குறைந்த ஒரு வேதனையை கொடுப்பார் அந்த வெப்பம் அந்த நெருப்பினுடைய கங்கு ஒருத்தனுக்கு அல்லாஹால கொடுக்குகிறார் அவனுக்கு அவனுடைய ரஜுலுன் பி கதமைஹி ஜம்ராத்தான் அவனுடைய இரண்டு பாதங்களும் கீழும் நெருப்பு கங்கங்கள் வைக்கப்படும் மின்ஹுமா திமா இந்த ரெண்டு கங்கங்களும் மூளையை எப்படியே கொதிக்க வைக்குமா கீழே தான் வைக்கிறான் மேல தலையில இருக்கக்கூடிய அந்த மூளை கத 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 என்ற சட்டியை எப்படி கொதிக்குமோ அது போன்று அங்கே கொதிக்குமாம் அதனுடைய பவர் அவ்வளவு அவ்வளவு பயங்கரமாக ஒருவனுக்கு வேதனை செய்யப்படும் பொழுது அவன் சொல்வானா இந்த நரகத்திலேயே நான் தான் அதிகமான வேதனை செய்யப்படுகிறேன் கொடுமை செய்யப்படுகிறேன் அல்லாஹ் அல்லாஹ் என்று கதருவான் நபிகளா இன்னகும் அகவனுகும் அதாவா இவன்தான் நரகத்திலேயே ரொம்ப ரொம்ப கம்மியான வேதனை படுகிறான் என்று நபிகளார் குறிப்பிடுகிறார் கொஞ்சம் ரொம்ப குறைவோ இருப்பதிலேயே கடைசி நிலையில் உள்ள ஒரு சின்ன தவறுக்கு செய்யக்கூடிய அந்த வேதனை அவனுக்கு எப்படி இருக்கும் என்று சொன்னால் அந்த நரகத்திலேயே நமக்கு தான் ஓவரான வேதனையை நமக்கு தான் அப்படின்னு நினைக்கும் அளவுக்கு அந்த வேதனை அந்த நெருப்பினுடைய பாதிப்பு அவனை ஏற்படுத்தும் இதை நபிகள் பெருமானார் அவர்கள் பல இடங்களில் நமக்கு இந்த வேதனையை பற்றி சொல்லி இருக்கிறார் அதனால்தான் அவர்களுடைய எல்லா தொழுகையிலையும் அல்லாஹும இன் ஔபிக்கமின் அதாபி ஜஹன்னம் நரகத்தின் வேதனையிலிருந்து இறைவா உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று எப்போதும் கேட்பார் இந்த கொடுமையை என்ன செய்ய முடியாது மறுமை நாளில் நல்லாக தரக்கூடிய அந்த வேதனையிலிருந்து நாம் கண்டிப்பாக எந்த விதத்திலேயும் எதையும் கொடுத்து நாம் என்ன செய்து விட முடியாது தப்பித்து விட முடியாது இப்போ நாம் நினைப்போம் இந்த இடத்துல வேதனை வரக்கூடிய காலகட்டத்தில் எல்லாம் அதை பாதுகாப்பதற்கு என்ன வேண்டாலும் கொடுத்து நாம் முயற்சி செய்வோம் வீட்டிலே கொஞ்சம் வெப்பம் வரும்போது பார்த்து கொள்ளலாம் பார்த்து வெயில் கடுமையாக அடிக்கின்ற பொழுது நம்ம நிலைமை என்ன ஏற்படும் ஒரு ஏசியாவது வாங்கி வச்சிடலாம் போல இருக்கே அப்படின்னு இன்னொரு பக்கம் பார்த்தா கரண்ட் பில் ஐயோ ஏசி உள்ள நுழைச்சிட்டோம்டா ஆயிரம் ரூபாய்க்கு ஐயாயிரம் ரூபாய் வந்துட்டா என்ன செய்யறது அப்படியே நினைத்து கொண்டே இருப்போம் வெயிலின் வேதனை இருக்கும்போது கடனையாவது எதையாவது வாங்கி ஏசிய மாட்டிருப்போம் இது நம்முடைய அந்த வேதனை கடுமை அதிகமாக அதிகமாக நம்முடைய அந்த கட்டுப்பாடுகள் எல்லாமே தளர்ந்து போய் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுகிறோம் நல்லா இருக்கணும் நம்ம கஷ்டமா இருக்கிறதேன்னு நினைக்கிறோம் இது மாதிரி அங்கே நினைப்பான் மறுமை நாளில்

எப்படி தன்னுடைய பாகரமாக கொடுக்க முன் வருவான் என் பிள்ளைய வச்சுட்டு என்னையும் காப்பாத்து ஆனா இந்த உலகத்தில் நாம் அப்படி நினைக்கல எனக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நாம் கஷ்டத்தை எடுத்துக்கொண்டு நம்முடைய பிள்ளைகளை சந்தோஷமாக வாழ வைக்க விரும்புகிறோம் ஆனா அந்த வேதனையை கடுமையை அக்பர் நம்மளால் முடியவே முடியாது என் பிள்ளையாவது நீ வச்சுக்க என்னையே காப்பாத்திரு இந்த என் மனைவி அவனுக்கு வேதனையை என்னை எப்படியாவது காப்பாத்திரு என் சகோதரன் இருக்கிறா அவனை வச்சுக்க என்னைய காப்பாற்றி விடு என் சொந்த பந்தங்கள் எல்லாம் இருக்கிறாங்க என்னையா அரவணைத்து என்னையெல்லாம் எத்தனை விதமான விஷயங்களை காப்பாற்றி என்னுடைய சொந்த பந்தங்கள்லாம் எல்லாம் இருக்கிறாங்க அவனை வச்சுக்க என்னைய காப்பாற்றிடு இல்லை இந்த உலகத்துல உள்ள அத்தனை வேறைகளையும் வச்சுட்டு என்னையும் காப்பாத்துகிறேன் தான் சொல்லுவானா என்ன வேதனையினுடைய அந்த கடுமை ஒன்றுமே செய்ய முடியாது அதனால் தான் அல்லாஹ் தலா சொல்லுகிறார் எவ்மையஃபிருல் மருவமின் அஹிஹிவ உம்மிஹி வபீஹிவ சாஹிபத்தி ஹி வநி அந்த நாளையில் ஒருவன் தன்னுடைய சகோதரனை விட்டு தன்னுடைய பிள்ளையை விட்டு தாயை விட்டு மனைவியை விட்டு எல்லோரையும் விட்டும் மிரண்டோடுவான் தன்னுடைய நிலைமை என்னாகும் எண்ணிக்கொண்டிருப்பான் அவ்வளவு கடுமை இந்த வேதனையை நம்மளால் ஒரு சிறிய ஒரு சாதாரண ஒரு வெப்பத்தையே நம்மளால் தாங்கிக்கொள்ள முடியவில்லை என்று சொன்னால் மறுமை நாளில் அல்லாஹ் தரக்கூடிய அவ்வளவு பெரிய வேதனையை நம்மளால் தாங்கிக்கொள்ள முடியுமா என்பதை எண்ணி பாருங்கள் படைத்தவனுடைய சட்டத்திட்டங்களின் பக்கங்கள் திரும்பி பாருங்கள் அந்த வேதனைகள் கஷ்டங்கள் எல்லாம் வரும்போது நாம் என்ன செய்ய வேண்டும் அல்லாஹ்வை நினைத்து பார்த்து திரும்பி கொண்டமானால் அல்லாஹ் நம்முடைய பாவம் மன்னிப்பை ஏற்கிறார் அல்லாஹிடத்தில் நாம் செய்யும் பிரார்த்தனை அல்லாஹ் அங்கீகரிக்கிறான் சரி தொலைஞ்சு போட்டு அல்லாஹ் மன்னித்து விடுவார் ஆனாலும் ரெண்டு மூணு மாதங்கள் முடிந்தது பிறகு நாமும் சாதாரணமாக எதையுமே நினைக்காதவர்களாக நாம் சென்று கொண்டு ஆனால் மறுமையில் அந்த வேதனையை நம்மளால் தாங்கிக் கொள்ள முடியாது ரபிசல்லா அலி வசல்லம் அவர்கள் இதை தான் இந்த நரகத்தினுடைய வேதனையை வைத்துனா அதிகமான எச்சரிக்கைகளை இந்த சமுதாய மக்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறார் அதே மாதிரி ரசூல் அஹி சல்லாஹும் அலி வசல்லம் அவர்கள் இந்த மாதிரி நரகத்திற்கு போகக்கூடியவன் இவ்வளவு பெரிய வேதனைகளையும் வரக்கூடியவன் யார் என்ற பட்டியலையும் நமக்கு சொல்லி இருக்கிறான் என்னென்ன மாதிரி எல்லாம் எண்ணங்கள் என்னென்ன மாதிரி எல்லாம் செயல்கள் எல்லாம் இருந்தால் அவன் நரகத்துக்கு போவான் என்பதையும் நீங்கள் எப்படியெல்லாம் நடந்தால் நரகத்தில் இருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள் என்பதையும் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கிறார் அதுல ஒரு சில விஷயங்களை நபிகளான இடம்பெறுகிறது அலா ஓஹிருக்கும் நரகத்திற்குரியவன் யார் என்பதை உங்களுக்கு நான் காட்டட்டுமா சொல்லட்டுமா எவன் அல்ல போய் இருப்பான் அல்லாவுடைய வேதனைக்குரியவனாக இருப்பான் அப்படின்னு இரக்கம் இல்லாதவன் அகம்பாவம் பிடித்தவன் பொறுமை அடிப்பவன் இவன் எல்லாம் நரகத்தில் போட்டு அல்லாஹ் புளிய போகிறான் இரக்கம் இல்லாதவன் லா இரகம் இல்லாமல் மனிதனுக்கு இரக்கம் காட்டாதவனுக்கு அல்லாஹ் இரக்கம் காட்ட மாட்டான் அங்கேயும் கிடையாது மனிதர்கள் கஷ்டப்படுகின்ற போது சிரமப்படுகின்ற பொழுது அவர்களுடைய சிரமங்களை எண்ணி அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பக்குவம் ஒருவனுக்கு இல்லை என்றால் இரக்கம் இல்லாதவனாக கொடுமைக்காரனாக ஒருவன் வாழுகிறான் என்று சொன்னால் நிச்சயமாக அவனெல்லாம் மறுமை நாளையில் கடுமையான வேதனைக்கு உட்படுத்தப்படுவான் நீங்கள் இந்த உலகத்தில் இது போன்ற கொடுமைக்காரர்கள் நிறைய பேர்களை பார்க்கலாம் திருமணத்தில் ஒரு மாட்டு மத சகோதரி திருமணம் முடித்து போய் அமெரிக்காவுக்கு வரையிலையும் செலவழித்திருக்கிறார் பர்னிச்சருக்கு தனியா தனியா அதே மாதிரி அமெரிக்காவுக்கு போகிறார் வடமாநிலத்தில் நடந்த ஒரு சம்பவம் வெளிநாட்டுக்கு அமெரிக்காவுக்கு போகும் பொழுது அவனுடைய அலுவலகத்தில் இருந்த மனைவிக்கும் அவனுக்கும் டிக்கெட் கொடுத்துருக்காங்க ஆனால் இவன் என்ன செய்வோ உங்கள் மனைவியை கூட்டிகிட்டு போனோன்னு அவங்க அப்பாட்ட அதுக்கும் தனியாக டிக்கெட்டு வாங்கிக்கிறான் வாங்கிட்டு அங்கே போய் அவர் இருப்பதற்கு போக்குன்னு அதற்கும் தனியான பணம் வேண்டும் என்று கேட்கிறார் அப்புறம் தான் அவன் மனைவி ஆள் சரியில் எதுக்கு எடுத்தாலும் பணம் பணம் என்று நம்முடைய பெற்றோர்களை பிழிந்தெடுக்கிறான் கஷ்டப்படுகிறான் என்று சொல்லி அதெல்லாம் முடியாது என்று சொன்னவுடன் வீட்டிலேயே இரண்டு மூணு நாட்கள் அடைத்து வச்சிடான் குடிப்பதற்கு சாப்பிடுவதற்கு ஒன்றுமே இல்லாமல் பெரிய வேதனைக்கு ஆளாக்கப்பட்டதாக அந்த பெண்மணி சொல்கிறார் எடுப்பதில்லை மெசேஜ் அனுப்புகிறார் பதில் இல்லை ஏதாவது எனக்கு சாப்பிடுவதை கூட ஒன்றும் இல்லை தண்ணீராவது கொடுங்கள் என்று கேட்கிறார் அதுவும் கொடுக்கல எவ்வளவு பெரிய கொடுமை அதற்கு பிறகு மனித உரிமை அவருடைய போன் நம்பரை எடுத்து அவர்களிடத்தில் பேசி அவர்கள் காப்பாற்றியிருக்கிறார்கள் எவ்வளவு பெரிய கொடுமைக்காரர்கள் என்று பாருங்கள் எவ்வளவு பணத்தை பெற்றாலும் கூட அவனுக்கு திருப்தி அடைவதில்லை சரி ஒரு உயிரினமாக ஒரு சாதாரண ஆடு மாடை கொண்டு கூட அவன் நினைக்கவில்லை சாப்பிட்றதுக்கு ஒரு தண்ணி கொடுக்கணுமே உணவு கொடுக்க வேண்டுமே என்ற எண்ணம் கூட இல்லை அவ்வளவு பணத்தை பெற்றும் கூட இது மாதிரி கொடுமைக்காரர்களெல்லாம் இருக்கிறார்கள் இவர்கள் எல்லாம் உள்ளே போட்டு தான் எல்லா புசுக்க போகிறான் அடுத்தது அகம்பாவம் பிடித்தவன் பெருமை அணிப்பவன் நிறைய பேர்களுக்கு ஒரு சின்ன ஒரு தகுதி அடுத்தவர்களெல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னு சொன்னால் ரொம்ப பெருமை பணத்தை கொண்டு அதிகாரத்தை கொண்டு கல்வியை கொண்டு எல்லாத்துக்கும் அல்லாஹு நமக்கு சொல்கிறான் நீ எல்லாத்திலையும் ஒவ்வொரு தொழுகையிலையும் அல்லாஹூ அக்பார் அல்லாஹ் நீ பெரியவன் என்று தான் சொல்றான் நீ தான் பெரியாள் நான் ஒரு அடிமை என்பது அவ்வப்போது அல்லாஹ் நினைவுபடுத்துகிறான் இருந்தாலும் பணத்தை வைத்து பெருமை பேசுகிறான் அதிகாரத்தை வைத்து பெருமை பேசுகிறான் கல்வியை வைத்து பேசுகிறான் அலீம் ஒவ்வொரு அறிந்தனுக்கு மேலும் ஒரு அறிந்தன் கல்வியை தெரிந்தவன் இருக்கிறான் உனக்கு தெரியும் உன்னைய விட அப்ப ஒருத்தர் இருப்பான் நீ பெரியவன் அல்ல என்றெல்லாம் அல்லாஹ் பல இடங்களில் சொல்கிறான் ஆனால் தான் தான் பெரிய ஆள் என்று மாதிரி நினைக்கிறான் நடக்கிறான் பேசுகிறான் அடுத்தவர்களை பேச வைக்கிறான் இப்படியெல்லாம் நடந்தான் என்று சொன்னால் அவனை எல்லாம் கொண்டு போய் இந்த நரகத்தில் தான் போடுவான் என்று அல்லாஹுவின் தூதர் அவர்கள் நமக்கு அழகுற சொல்லி இருக்கிறார்கள் அதெல்லாம் நமக்கு சிறிது அளவு கூட பெருமை ஆணவம் கிபிர் வரக்கூடாது லா மின் கிபிர் இடம்பெறும் அவர்கள் சொல்கிறார்கள் ஒரு அணுவளவு கிபிர் ஆணவம் பெருமை உள்ளத்தில் வந்தால் அவங்க அவன் அணுவளவு ஒவ்வொருத்தனுக்கு நிறைஞ்சி கிடக்குது சின்ன போயிட்டாலே போனோம் அது வந்து உன்னுடைய எல்லா அமல்கள் எல்லாத்தையும் அழித்து நரகத்தில் கொண்டு போய் சேர்த்து விடும் என்று சொன்னார்கள் அந்த மாதிரி பயங்கரமான நரகத்திற்குரிய இந்த மாதிரி காரியங்களில் இருந்து விலகி இருக்க வேண்டும் என்பதை நபி சொல்லா நமக்கு எச்சரிக்கை செய்திருக்கிறார் அதே போன்று இந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது யாரை பின்பற்றி நடக்க வேண்டும் என்பதை பற்றி திருக்குறா நமக்கு அழகுற காட்டுகிறது அல்லாஹ் சொன்ன அவன் தூதர் சொன்ன அந்த வழிகாட்டுதலின் அடிப்படையில் நடப்பவர்களே சொர்க்கத்திற்கு போக முடியும் ஆனால் எப்படி நடக்கிறார்கள் எனக்கு முன்னோர்கள் என்னுடைய மூதாதையர்கள் நான் யாரை நம்புகிறேனோ அப்படிப்பட்டவர்கள் அல்லாவின் தூதரை இரண்டாம் நிலைக்கு கொண்டு போய் வைத்து விடுகிறார்கள் அல்லாஹு தலா சொல்கிறான் பாருங்கள் திருமறை குரான் மறுமை நாளில் நரகத்தில் போகக்கூடியவன் யாழை தனி இத்தகத்துமார் வசூலி சபிகளான் அநியாயக்காரன் தன்னுடைய கரங்களை வாயில பட்டு கடிச்சு இந்த தூதர் காட்டிய வழியை நான் எடுத்திருக்க கூடாதா என்று எனக்கு வந்த கை சேதமே இந்த மனிதனை எடுக்காமல் இருந்திருக்க வேண்டுமே நிறைய பேர் என்ன செய்யறாங்க அடுத்தவன் மூலமா வழிபட்டு போயிடலாம் இவன் சிந்திப்பதில்லை இவர் சொன்னா கரெக்ட் இவர் சொன்னாருன்னா ஏத்துக்கலாம் இப்படி போகிறானே அல்லாஹும் அவன் தூதர் சொன்னதுதான் நமக்கு வழிகாட்டி என்பதை விட்டு விட்டு அதற்கு மேல் ஒரு உரை வைக்கிறான் அல்லாஹ் அல்லாஹால மறுமை நாளில் அவனுக்கு புத்தி வைக்கிறான் அப்போதான் சொல்லுகிறான் ஆஹா இவனை நான் உற்ற நண்பராக எடுக்காமல் இவன் பேச்ச கேட்டு கடைசியில் அல்லாஹன் தூதர் காட்டிய வழிமுறைகளை விட்டு விட்டு நரகத்திற்கு போய்விட்டேனே என்று அவன் சொல்வான் திருக்குறான் இன்னொரு இடத்தில் சொல்கிறது இவர்கள் நரகத்தில் போன்று வெந்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் சொல்வார்களாம் நாங்கள் கேட்டு இருந்தால் அல்லது நாங்கள் சிந்தித்து இருந்தால் நாங்கள் நரகவாதியாக ஆயிருக்க மாட்டோமே சொன்ன அந்த வழிகாட்டுதலின்படி நான் இடத்தை கேட்டு அதன்படி நடந்திருந்தால் நான் அல்லது எனக்கு அல்லாஹ் கொடுத்திருக்க கூடிய அந்த சிந்தனையை இது கரெக்டா அது சரியா குரான்படி எதிர்க்கிறேன் ஹதீசின்படி எதிர்க்கிற சிந்தித்து இருந்தால் நான் நரகத்திற்கு இல்லாமல் போயிருப்பது என்ன முன்னோர்கள் சொன்னது முதாதிரிகள் சொன்னது இவர்கள் வழிகாட்டியது இப்படியே ஒரு சிலர்கள் போய்கொண்டே இருக்கிறார்கள் எதை சொன்னாலும் சிந்திப்பதில்லை எதை சொன்னாலும் சரியா என்பதை ஒப்பிட்டு பார்ப்பதில்லை எல்லாருமே யாராவது ஒருவர் சொன்னார் என்ன முன்னோர்கள் சொன்னார்கள் நடைமுறையில் இருப்பது அதாவது நபிகளார் அவர்கள் முதன் முதலில் ஏகத்துவ கொள்கை அந்த மக்களுக்கு சொல்லும் போது சொன்ன அறிவுரைகள் மாய கூல ஆபாவுக்கும் உங்கள் முன்னோர் சொன்னதை விட்டுவிடுங்கள் என்றுதான் சொன்னார் மண்டையில் அதை முன்னோர் சொன்னது தான் கரெக்டு இவர் சொன்னது தான் கரெக்டுன்னு உட்கார்ந்தால் நீ நேரான வழிக்கு போகவே மாட்டாய் சரியான வழிக்கு போகவே மாட்டாய் ஒரு சிந்தனை இவருக்கு மனிதன் என்று சொன்னால் சரியானதும் இருக்கும் தவறானதும் இருக்கும் எது சரியோ அதை எடுக்க வேண்டும் என்ற சிந்தனை உள்ளத்தில் இருந்தால் மட்டும்தான் நேரான வழியில் போவார் இவர்கள் சொன்னால் எல்லாம் தப்பு இவர்கள் சொன்னால் எல்லா ரைட்டு இப்படி ஒரு குரூப் போகிறார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அவர்கள் நேரான வழிக்கு போக மாட்டார் சொல்வா ஆஹா மத்தவங்க சொன்னதை நான் கேட்காம போயிட்டேன் எனக்கு அல்லாஹ் ஒரு அறிவை கொடுத்திருந்தானே அதையும் நான் போய் விட்டேனே என்று நரகவாதிகள் சொல்வார்கள் அந்த நெருப்புல கடக்கக்கூடியவர்கள் சொல்வார்கள் என்று அல்லாஹ் திருமறை குரானில் அழகுற நமக்கு சொல்கிறார் அதே மாதிரி இன்னொரு இடத்திலையும் அல்லாஹு தலா சொல்லுகிறார் அல்லாவுக்கும் உன் தூதருக்கும் மாறு செய்து அவருடைய வரம்புகளை மீறி நடக்கிறார்களோ அவர்கள் அல்லாஹ் நரகத்தில் நுழைய செய்வார் அல்லாஹ் உன் தூதரும் காட்டி தந்த ரெண்டு ரெண்டு தான் அல்லாஹால பேசிக்கொண்டே போகிறார் அதை மீறி அடுத்ததில் நீங்கள் போனீர்கள் என்றால் அல்லாவும் தூதர் காட்டிய வழிமுறைகளை விட்டுவிட்டு நீங்கள் செல்வீர்கள் என்று சொன்னால் உங்களை கொண்டு போய் அல்லாஹ் நரகத்தில் போட்டு விடுவான் என்பதை திருக்குறான் பல இடங்களில் சொல்கிறது பொதுவாக அல்லாஹ் அல்லாவும் தூதரும் சொன்ன வழிகாட்டுதல்களை மீறி நடக்கக்கூடிய அனைவர்களையும் அல்லாஹ் நரகத்தில் தான் தூக்கி போட இருக்கிறார் அந்த வேதனையை அந்த நெருப்பை நம்ம என்ன செய்ய முடியாது தாங்கிக் கொள்ள முடியாது அதனால் நாம் என்ன செய்ய வேண்டும் எதை செய்தால் அவர்கள் சொர்க்கத்துக்கு போக அதில் நிறைய வழிகாட்டுதல் அல்லாவின் தூதர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க திருக்குறான் சொல்கிறது அதிலே தான தர்மங்கள் நமக்கு நரகத்திலிருந்து நம்மை காப்பாற்றுவோம் ரபீசல்லா அலி சொல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் மனிதன் அல்லாஹின் முன்னிலையில் இருந்து விசாரிக்கப்படுவார் முன்னால் பார்ப்பான் பின்னால் பார்ப்பான் வலது புறம் பார்ப்பான் இடதுபுறம் பார்ப்பான் எல்லாம் நரகமாகவே தெரியும் அவனுக்கு சுத்தி ஏன்னா அவன் எதையுமே செய்யல அல்லாவுடைய விசாரணையிலே அவனுக்கு தெரிந்து விடுகிறது அப்போ அல்லாஹின் தூதர் அப்ப சொன்னாங்க இத்தக்கு நார் வலவு பிஷிக்கி தம்ரா ஒரு பேரித்தம்பல துண்டை தர்மம் செய்தாவது நரகத்தில் இருந்து நீ பாதுகாத்துக்கொள் அந்த சின்ன ஒரு துண்டு கூட உன்னை நரகத்தில் இருந்து காப்பாற்றி விடும் இந்த தர்மம் ஏழை எளியவர்களுக்கு கொடுப்பது இல்லாதவர்களுக்கு வழங்குவது இவைகள் எல்லாம் நரகத்திலிருந்து நம்மளை காப்பாற்றிய பெரிய ஒரு ஆயுதம் நபி சொல்லாஹ் அலையுசல்லம் அவர்கள் அதை கொடுத்திருக்க அல்லாஹுடைய திருப்தியை எதிர்பார்த்து அல்லாஹும் மறுமை நாளில் அல்லாஹ் தன்னுடைய அருளை கொடுப்பான் சிலர்களுக்கு வேதனையில் இருந்து காப்பாற்றுவான் அதில் ஒரு ஆள் யார் என்று சொன்னால் இன்னம்மா நுத்து இம்முக்கும் லாகி வளா நுறீது மின்கும் ஜெசாகும் வலா சுக்கூரா ஏழைகளுக்கு உதவி செய்வாங்க அனாதைகளுக்கு உதவி செய்வாங்க அதே மாதிரி கைதிகளுக்கு உதவி செய்வாங்க இவங்களெல்லாம் உதவி செய்த பிறகு அவர்கள் சொல்வார்களா இந்த உதவியெல்லாம் நாங்கள் செய்தது எனக்கு நீ நன்றி செலுத்தணும் இந்த உதவிக்காக நீ நான் சொன்ன வேலையெல்லாம் நீ செய்யணும் எல்லாம் கிடையாது அல்லாஹ்வின் திருப்தியை எதிர்பார்த்து தான் நாங்கள் செய்தோம் மின்னா நகாஃபு யோமன் அபூசன் கம் தருகிறார் ஒரு நாள் இருக்கிறது மிக கடுமையான நாள் இருக்கிறது பயங்கரமான ஒரு நாள் அந்த நாளை நாங்கள் பயந்து நாங்கள் இதை செய்கிறோம் வக்காஹுல்லாஹ் ஷர்வதாரிகள் யோங் வக்காகும் நலுரத்தம் வசூரூரா அல்லாஹ் என்ன செய்கிறார் இப்படிப்பட்டவர்களுக்காக அந்த நாளையின் கடுமையில் இருந்து அவர்களை அல்லாஹ் காப்பாற்றி மகிழ்ச்சியையும் நமக்கு அல்லாஹால திருக்குறானின் நம்முடைய பாவங்கள் அழிக்கப்பட்டு நரகலிருந்து நாம் காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் அதிகம் அதிகம் தான தர்மங்கள் அதிகம் நாம் செய்ய வேண்டியும் இதை நபிசல்லே சொல்ல வலியுறுத்தியிருக்கிறார் அதே மாதிரி அல்லாவிடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள் திருக்குறானுடைய ஒரு பிரார்த்தனை நபிகளார் அதிகம் அதிகம் கேட்ட பிரார்த்தனை ரப்பனா ஆத்தினா பித்துயா ஹசனா ார் எங்களுக்கு இந்த உலகத்திலையும் நல்லதை தார் மறு உலகத்திலையும் நல்லதை தார் நரகத்திலிருந்து எங்களை விடும் இந்த நரக நெருப்பு இந்த கடுமையிலிருந்து எங்களை காப்பாற்றும் இது அல்லாஹின் தூதர் அவர்கள் அதிகம் அதிகம் கேட்ட பிரார்த்தனை என்று புகாரி முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்டது இது ரொம்ப லேசான ஒரு துவா நமக்கு ரப்பனா ஆத்தினாத்து ஹசனா ஹசனா அதா பண்ணார் இதை நீங்கள் அதிகம் அதிகம் அல்லாவிடத்தில் கேட்டு இந்த கோடை காலத்தில் இந்த வெப்ப என்னால் தாங்க முடியவில்லை மறுமையினுடைய வெப்பத்தை என்னால் தாங்க முடியாது அந்த கொடுமையை தாங்க முடியாது என்னை காப்பாற்றிய என்னுடைய குடும்பத்தையும் காப்பாற்றிய சொர்க்கத்தை நிலைய செய்வாயாக என்று நாம் பிரார்த்தனை செய்வோம் இல்லாமல் அல்லாஹால அப்படிப்பட்ட நல்லவர்களாக மறுமை நாளில் ஜெனத்திற்கு சின்ன சொர்க்கத்தை அடைவர்களாக கேள்வானாக வாழ்ந்த